Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் பிரதமர் திடீர் ராஜினாமா. வெனிசுலா படகு மீது அமெரிக்கா மீண்டும் தாக்குதல். போதைப்பொருள் கடத்தி வந்ததாக ட்ரம்ப் குற்றச்சாட்டு. இத்தாலியில் கார் விபத்து, நான்கு இந்தியர்கள் பலி. பிரித்தானிய இராணுவ செயற்கைக்கோள்களை குறிவைத்து தாக்கும் ரஷ்யா. ரஷ்யாவின் எண்ணெய் நிலையம், வெடிபொருள் தொழிற்சாலை மீது ட்ரோன் தாக்குதல் நடத்திய உக்ரைன். ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கையின் தீர்மானம். எங்களுக்கு எதிராக மீண்டும் போரிட வாருங்கள், பாகிஸ்தான் இராணுவ மந்திரி அடாவடி. பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பிரான்சின் நாற்பத்தி ஏழாவது பிரதமராக பதவியேற்கப்பட்டு வெறும் இருபத்தி ஏழு நாட்களே ஆகியுள்ள நிலையில் இவர் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். அவர் பதவியை விட்டு ராஜினாமா செய்வதாக அறிவித்த சில மணி நேரங்களில் இந்த விலகல் அறிவிக்கப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவரின் திடீர் ராஜினாமா பிரான்ஸ் அரசியலில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அந்த நாட்டு ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் அவரது பதவி விலகலை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பிரான்சின் அடுத்த பிரதமர் யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்பது குறித்து ஜனாதிபதி மேக்ரோன் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. புதிய பிரதமர் நியமனம் தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. ஓராண்டுக்குள் நான்காவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லொகோர்னு ராஜினாமா செய்துள்ளதால் பிரான்சில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவில் அமைந்துள்ள நாடு இத்தாலியாகும். இந்த நாட்டின் பசிலிகாடா மாகாணம் மடிரா நகரில் உள்ள சாலையில் நேற்று கார் சென்று கொண்டிருந்தது. அந்த காரில் இந்தியர்கள் உட்பட பத்து பேர் பயணித்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஸ்கென்செனோ ஜொனிகா என்ற பகுதியில் சென்றபோது சாலையில் வேகமாக வந்த லாரி கார் மீது மோதியிருக்கிறது. இந்த கோர விபத்தில் காரில் பயணித்த நான்கு பேர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆறு பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேவேளை விபத்தில் உயிரிழந்த மனோஜ் குமார், சூரஜ் சிங், ஹர்வீந்தர் சிங், ஜஸ்கரன் சிங் ஆகிய நான்கு பேரின் உடல்களையும் இந்தியாவுக்கு கொண்டுவர வெளியுறவுத்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள நாடு வெனிசுலாவாகும். இந்த நாட்டில் பல்வேறு போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் செயல்படுவதாகவும் அந்த கடத்தல் கும்பல்கள் அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வந்து விற்பனை செய்வதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த கும்பல்களின் செயல்பாடுகளுக்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ ஆதரவு அளிப்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதேபோல கரீபியன் கடல் வழியாக போதைப்பொருள் அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதாகவும் கூறி வருகிறார். இதனை தடுக்க கரீபியன் கடல் பகுதியில் போர்க்கப்பல்களை நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெனிசுலாவில் இருந்து போதைப் பொருள் கடத்தி வரும் படகுகள் மீது தாக்குதல் நடத்தி அழிக்கவும் கடற்படைக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கடந்த சில வாரங்களாக போதைப் பொருள் கடத்தி வந்ததாக வெனிசுலாவைச் சேர்ந்த மூன்று படகுகளை அமெரிக்கா அழித்திருக்கிறது. அதேபோல் வெனிசுலா கடற்பகுதியில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் அவ்வப்போது ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இது தங்கள் நாட்டின் இறையாண்மையை மீறும் செயல் என்று வெனிசுலா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் வெனிசுலாவைச் சேர்ந்த மேலும் ஒரு படகை அமெரிக்கா நேற்று தாக்கி அழித்திருக்கிறது. கரீபியன் கடல் வழியாக வெனிசுலா கடற்பரப்பில் போதைப் பொருட்களை கடத்தி வந்த படகு மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் போதைப் பொருள் கடத்தி வந்ததாக அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நான்காவது வெனிசுலா படகு இதுவாகும். கடல் வழியாக மட்டுமன்றி இனி நிலம் வழியாகவும் கடத்தி வரப்படும் போதைப் பொருட்களை தடுக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக சண்டை நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்திருந்தார். ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு இணங்காததால் சண்டை நீடித்து வருகிறது. தற்பொழுது ட்ரோன்கள் மூலம் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் இன்று ரஷ்யாவின் முக்கியமான எண்ணெய் நிலையம் மற்றும் வெடிபொருள் தொழிற்சாலையை ட்ரோன் மூலம் தாக்கியதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மேற்கு ரஷ்யாவில் உள்ள நிஸ்னி நோவ்கொரோடு மாகாணத்தில் உள்ள ஸ்வெஸ்லோ வெடிபொருள் தொழிற்சாலை தாக்கப்பட்டதாக உக்ரைன் ஜெனரல் ஸ்டாஃப் தெரிவித்திருக்கிறார். அங்கு வெடிச்சத்தம் கேட்டதாகவும் தீப்பிடித்து எரிந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய படைகளுக்கு வெடிபொருட்கள் வழங்கும் முக்கிய தொழிற்சாலைகள் ஒன்றாக இந்த தொழிற்சாலை திகழ்ந்து வருகிறது. கிரிமியாவில் உள்ள எண்ணெய் நிலையத்தையும் ட்ரோன் தாக்கியதாகவும் இதனால் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். கிரிமியா உள்பட பதினான்கு மாகாணத்திலுள்ள உக்ரைன் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்யா ஒப்புக்கொண்டிருக்கிறது. இருநூற்றி ஐம்பத்தி ஒரு ட்ரோன்கள் வான் பாதுகாப்பு சிஸ்டம் மூலம் தடுத்து அழிக்கப்பட்டதாக தெரிவித்த ரஷ்யா, போர் தொடங்கிய பிறகு உக்ரைனின் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் இதுவாகும் எனவும் தெரிவித்திருக்கிறது. காஷ்மீரின் பஹல்காமை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு எதிராக மே ஏழாம் தேதி இந்தியாவின் முப்படைகள் இணைந்து ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியிருந்தன. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இராணுவத்தினர் பரஸ்பரம் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டனர். நான்கு நாட்களுக்கு பிறகு இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி தாக்குதல் நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். பாகிஸ்தான் இராணுவ மந்திரி கவாஜா ஆசிப் நேற்று இந்தியாவுக்கு பதிலளிக்கும் விதமாக தனது வலைத்தள பதிவில் கூறியிருப்பதாவது: இந்திய இராணுவ மற்றும் அரசியல் தலைவர்களின் சமீபத்திய பேச்சுக்கள் மே மாத சிந்தூர் தாக்குதல் தோல்வியில் இழந்த அவர்களின் கரைபடிந்த நம்பகத்தன்மையை மீட்டெடுக்கும் தோல்வியுற்ற முயற்சியாகும். பூஜ்ஜியத்துக்கு ஆறு மதிப்பெண்ணுக்கு கீழ் பெற்ற இத்தகைய மோசமான தோல்விக்கு பிறகும் ஒருவேளை மீண்டும் முயற்சித்தால் கடவுள் விரும்பினால் முந்தைய மதிப்பெண்ணை விட கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். எங்களுடன் மீண்டும் போரிட வாருங்கள். அப்போது இந்தியா அதன் போர் விமான இடிபாடுகளின் கீழ் புதைக்கப்படும் என்றும் அடாவடியாக பேசியிருக்கின்றார். பிரித்தானிய இராணுவ செயற்கைக்கோள்களை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. ரஷ்யா பிரித்தானியாவின் இராணுவ செயற்கைக்கோள்களை குறிவைத்து வாரம் தோறும் இடையூறுகளை ஏற்படுத்தி வருவதாக யூகே ஸ்பேஸ் கொமாண்ட் தலைவர் மேஜர் ஜெனரல் பால் பெட்மன் தெரிவித்துள்ளார். பிபிசிக்கு அளித்த பேட்டியில் ரஷ்யா பூமியில் இருக்கும் அமைப்புகள் மூலம் செயற்கைக்கோள்களை ஜாம் செய்ய முயல்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் உக்ரைன் மீது ரஷ்யா முழுமையாக படையெடுத்ததிலிருந்து இந்த இடையூறுகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா பிரித்தானிய செயற்கைக்கோள்களுக்கு அருகில் பறந்து அவற்றிலிருந்து தகவல்களை சேகரிக்க முயல்கின்றது. பிரித்தானிய செயற்கைக்கோள்கள் ஆன்டி ஜாமிங் தொழில்நுட்பங்களை கொண்டிருந்தாலும் இடையூறுகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் ரஷ்யா ஜெர்மன் செயற்கைக்கோள்களையும் பின்தொடர்கிறது என ஏற்கனவே தெரிவித்திருந்தார். பிரித்தானியா ஆறு இராணுவ செயற்கைக்கோள்களை வைத்துள்ள நிலையில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் தலா நூறுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை வைத்திருக்கின்றன. ரஷ்யா மற்றும் சீனா இரு நாடுகளுக்கும் எதிரி செயற்கைக்கோள்களை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை சோதனை செய்திருக்கின்றன. ரஷ்யா அணு ஆயுதங்களை விண்வெளியில் நிறுவும் திறனை கொண்டுள்ளதாக பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. ரஷ்யா மற்றும் சீனாவின் லேசர் தாக்குதல்களை கண்டறியும் புதிய சென்சார்களை பிரித்தானியா சோதனை செய்ய இருக்கின்றது. விண்வெளி மற்றும் ஏவுகணை பாதுகாப்புக்காக அதிக முதலீடு செய்ய பிரித்தானியா திட்டமிட்டுள்ளது. ஆர்ஏஎஃப் பிளையிங் டேல்ஸ் மையம் முன்னூற்றி அறுபது டிகிரி ரேடார் கண்காணிப்புடன் உலகளாவிய ஏவுகணை இயக்கங்களை கண்காணித்து வருகிறது. இலங்கை தீர்மானம் இன்று ஐநா மனித உரிமை பேரவையில் வாக்கெடுப்பு இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்பட்டால் வெற்றியளிக்கும் வகையில் பல நாடுகளின் ஆதரவு இருந்தாலும் வாக்கெடுப்பு இன்றி ஒருமனதாக நிறைவேற்றுமாறு இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரித்தானியா விடுத்த அழைப்புக்கு ஏற்ப வாக்கெடுப்பு இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரேரணையை சமர்ப்பித்த பிரித்தானிய பிரதிநிதி தனது உரையின் ஆரம்பத்தில் அண்மையில் லண்டனில் காலமான வைத்தியர் காசிப்பிள்ளை மனோகரனுக்கு இரங்கல் தெரிவித்ததுடன் திருமலை படுகொலையில் தனது புதல்வனை இழந்த அவருக்கு நீதி வழங்கப்படாத நிலையில் இந்த மரணம் இடம்பெற்ற துன்பியலை நினைவூட்டியிருக்கின்றார். அத்துடன் இந்த தீர்மானத்தை வாக்கெடுப்பு இன்றி ஒருமனதாக நிறைவேற்றுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இதன் பின்னர் உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உரையாற்றியிருந்தனர். முதலில் உரையாற்றிய சீன பிரதிநிதி வழமை போல ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தது. இந்த தீர்மானம் இலங்கையின் உள்விவகாரங்களில் தலையீடு செய்யும் ஒரு முயற்சி என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ஆதரவு நாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டிருந்தன. குறிப்பாக கடந்த வருடம் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தால் இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருந்தார். எனினும் ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட மேற்கு நாடுகள் இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கின்றன. குறிப்பாக கரீபிய பிராந்திய நாடுகளும் தீர்மான ஆதரவு அணியில் இருந்திருக்கின்றன. இறுதியாக ஸ்ரீலங்கா பிரதிநிதி தனது உரையில் வெளியக தலையீடுகளுக்கும் வெளியக விசாரணை பொறிமுறைக்கும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். குறிப்பாக பொறுப்புக்கூறல் திட்டத்தில் சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறை மேற்குலகின் நலன்களுக்கு உரியதெனவும் இது இலங்கையின் இனங்களுக்கு இடையிலான முறுகல்களை நீடிக்கும் தன்மை கொண்டது எனவும் குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீலங்கா பிரதிநிதியின் உரைக்கு பின்னர் எந்த நாடுகளும் இந்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு கோராததால் அது வாக்கெடுப்பு இன்றி நிறைவேற்றப்படுவதாக பேரவையின் தலைவர் அறிவித்திருக்கின்றார்.